நிகழ்காலத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் எதிர்காலம் நம்மை வரவேற்கும் நண்பா. வணக்கம் மக்களே, நான் உங்க yasar. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரமலானோட 9வது நோன்பு நம்ம சகர் வச்சுட்டு உட்காந்துருக்கோம். இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சகர் சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா குடல் கிரேவி, ஒயிட் ரைஸ், தயிர், லெமன் ஊறுகாய். நம்ம சாப்பிட்டு நீங்கள் சொல்லிட்டு இப்போ உட்காந்துருக்கோம். இன்னைக்கான பயான் என்னங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம்.
அல்ஹம்துலில்லாஹ். நேற்று ஓதிய தராவீஹிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு ஆயத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பாசத்தும் நேசங்களை பற்றி அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே கூறுவான். அதை சொல்லும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபியின் மீது எவ்வளவு பாசங்கள் நான் வைத்திருக்கின்றேன், நபியின் மீது நான் எவ்வளவு நேசம் வைத்திருக்கின்றேன் என்று பல ஆயத்துகளிலே சொல்லுவான். யா நபியை, நீங்கள் இறங்குங்கள், நீங்கள் போரிலே நீங்கள் பயந்து கொண்டிருந்தாங்கன்னா போர்ல நீங்க இறங்குங்க, நான் உங்கள் கூட இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவான். ஒவ்வொரு விஷயத்துக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எங்க தயங்கி நிற்கிறார்களோ அந்த நேரத்தில் அல்லாஹ் தஆலா கூறுகிறவாறு, நான் உங்களுடன் இருக்கின்றேன், நீங்கள் தயங்காமல் இறங்குங்கள் என்று சொல்லுவான். ஒவ்வொரு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ரொம்ப அன்பும் வைத்திருந்தான், பாசமும் வைத்திருந்தான். அது எப்படி நாம் பார்த்தோம் என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது யார் அதிகமாக ஸலவாத்து சொல்கிறார்களோ, யார் ஒரு முறை ஸலவாத்து சொல்கிறார்களோ அவர்கள் மீது நான் 10 ஸலவாத்துகள் சொல்கின்றேன், இன்னும் 10 தர்ஜாக்கள் அவர்களுக்கு நான் ஏற்றுகின்றேன், 10 பாவங்களை நான் மன்னித்து விடுகிறேன் என்று சொல்கிறார். அவ்வளோ ஒரு சிறப்பு இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று இந்த ஸலவாத்துல இருக்கு. ஏன் அல்லாஹ் தஆலா இந்த ஸலவாத்துக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறான் அப்படின்னு சொன்னா, என் நபியின் மீது ஒருத்தர் ஸலவாத்து சொல்கிறார்களே, அதனால் அவருக்கு வந்து நான் இவ்வளவு நன்மை தருவேன், நான் இவ்வளவு தர்ஜாக்கள் ஏற்றப்படுகிறேன் அப்படின்னு சொல்றான். அதனால அல்லாஹ் தஆலாவே இவ்வளவு அன்புகள் செலுத்தும் பொழுது நாம் வந்து எவ்வளவு அன்பா இருக்கணும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது எவ்வளவு பாசமா இருக்கணும். சஹாபாக்கள் எல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயர்ந்த தர்ஜா வைத்திருந்தார்கள், உயர்ந்த பாசங்கள் வைத்திருந்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு கட்டளை வந்தால் சஹாபாக்கள் எல்லாம், நாயகம் நீங்கள் கூறுங்கள், நான் அதை செய்து விடுகிறேன் என்று ஒவ்வொரு முறையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறுதி பேச்சு, அந்த இறுதி பேச்சு சொல்லிய பின்னால் ஒவ்வொரு சஹாபாக்களும் ஒவ்வொரு திசையில் சென்று விட்டார்கள். ஏன் எதுக்குன்னு எதுவுமே கேட்கல. தீன பரப்புன்னு சொன்னாங்க, அவங்க கிளம்பிட்டாங்க. அவங்க குழந்தை எல்லாத்தையும், அவங்களுடைய மனைவிகள் எல்லாம், அவங்க வீடு எல்லாம் விட்டுட்டு அல்லாஹ்வுடைய பாதைக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல போக சொல்லிட்டாங்க, நான் கிளம்பிட்டேன் அப்படின்னு சொல்லி சஹாபாக்கள் எல்லாம் போயிட்டாங்க. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அவ்வளவு பாசம் வைத்திருந்தார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட ரொம்ப அதிகமாக கூடயே இருக்கணும், ரொம்ப பிரியப்படுவாங்க.
அப்போ மக்காக்கு வந்து மதீனாக்கு வந்து ஒரு 14 சஹாபாக்கள் வராங்க, ஒரு விருந்தாளியாக வராங்க. அந்த 14 சஹாபிகளையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன பண்றாங்கன்னா, 4 சஹாபாக்களை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கையில ஒப்படைக்கிறாங்க. மிச்சம் 10 சஹாபாக்களை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி, நீங்க உங்களுக்கு விருந்தளிங்க, நான் உங்களுக்கு விருந்தளிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க 10 சஹாபாக்களை கூட்டிட்டு போயிட்டாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் ஒரு 4 சஹாபாக்களை கூட்டிட்டு போயிட்டாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க என்ன பண்றாங்கன்னா, அவங்க வீட்டுல போயிட்டு அந்த 4 சஹாபாக்களை விட்டுட்டு அவங்க மனைவி கிட்ட சொல்றாங்க, இந்த மாதிரி உங்களை விருந்தாளிங்க நல்லா பார்த்துக்கோங்க, விருந்தாளிங்க நான் வந்து வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட போயிடுறாங்க. ஏன்னா நபி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க எப்பயுமே அதிகமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட இருக்கணும், அவங்க கூட அந்த டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு சொல்லி ரொம்ப ஆசைப்படுவாங்க. அதனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட போயிடுறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அந்த நேரத்துல தொழுகிறாங்க, அவங்களும் அந்த தொழுகையில கலந்துக்கிறாங்க. அந்த 10 சஹாபா கூட பேசுறாங்க, அவங்களும் அந்த 10 சஹாபாக்கள் அந்த பேச்சுடைய அந்த மஜ்லிஸ்ல அமர்ந்து கொள்கிறாங்க. கடைசியில் அந்த 10 சஹாபாக்களும் போயிடுறாங்க. அப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வீட்டுக்கு போறாங்க. சரி நம்மளும் போலாம் அப்படின்னு சொல்லி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் போறாங்க. போய் ஆயிஷா ரலியல்லாஹு அவங்கள்ட்ட பேசிட்டு இருக்காங்க. ரொம்ப நேரம் அந்த நேரங்கள் போயிட்டே இருக்குது. கடைசியில ஒரு ரொம்ப நேரம் கழிச்சு சரி நான் வீட்டுக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வீட்டுக்கு வந்தா விருந்தாளிகள்லாம் இன்னும் இருக்காங்க, இன்னும் அவங்க சாப்பிடாம இருக்காங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்குறாங்க மனைவி கிட்ட, ஏன் இன்னும் உங்களுக்கு எதுவுமே உணவு கொடுக்கலையா அப்படின்னு. அபூபக்கர் அவங்களுடைய மனைவி சொல்றாங்க, நீங்க இவ்வளோ தாமதமா வந்துட்டீங்க, நான் உங்களுக்காக தான் இவ்வளோ நேரம் காத்துட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லும்பொழுது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ரொம்ப கோபமாயிட்டாங்க. கோபமாயி அவங்க சொல்லுவாங்க, நான் இனிமேல் எந்த விருந்தாளி வந்தாலும் சாப்பாடவே போட மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களோட மனைவி சொல்லுவாங்க, இனிமேல் நானும் எந்த விருந்தாளி வந்தாலும் சாப்பாடு கொடுக்குறேன்னு சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. வந்த விருந்தாளிகளும் சொல்லுவாங்க, நாங்கள் இனிமேல் எந்த வீட்டுக்கு போய் சாப்பிடவும் மாட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோபமான அந்த சூழ்நிலை இருக்கும்போது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து சரி இது தப்பு, நம்ம தான் போயிட்டோம், நம்ம சரி செஞ்சுக்கணும், ரொம்ப கோவப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த சஹாபாக்கள் என்ன சொல்லுவாங்க, இது ஷைத்தானுடைய சூழ்ச்சி தான், என்னை மன்னிச்சிருங்க, வாங்க நம்ம எல்லாம் சேர்ந்தே சாப்பிடலாம்னு சொல்லிட்டு அந்த எல்லா மஜ்லிஸ்ல உட்காந்து சாப்பிடுவாங்க. அந்த சாப்பிடும்போது அந்த ஹதீஸ்ல வரும், ஒரு அபூபக்கர் ரலியல்லாஹு ஒரு கவலம் எடுத்து வச்சாங்கன்னு சொன்னா இன்னொரு கவலம் அதே மாதிரி அங்க சாப்பாடு வந்துரும்னு சொல்லுவாங்க. திரும்பி இன்னொரு கவலம் எடுத்து வச்சாங்கன்னா இன்னொரு கவலம் வந்துரும்னு சொல்லுவாங்க. அப்போ அவங்க மனைவிட்ட பார்த்து கேட்டாங்க, இவ்வளவு சாப்பாடு வீட்டுல இருந்த மாதிரி எனக்கு தெரியலையே, இன்னைக்கு என்ன ஒரு கவலம் எடுத்து வச்சா இன்னொரு கவலம் வந்துருது அப்படின்னு சொல்லும் பொழுது எனக்கும் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய மனைவி சொல்லுவாங்க. அப்ப இது ரொம்ப ஆச்சரியமா இருக்குன்னு சொல்லிட்டு அந்த சாப்பாடு எடுத்து வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து காட்டுவாங்க. நாயகமே இந்த மாதிரி விஷயம் நடந்துச்சு, எங்க வீட்டுல நான் சாப்பாடு எடுத்து சாப்பிட்டா இன்னொரு கவலம் வந்துருச்சு, ஒரு 2 மடங்கு அதிகமாயிருது சாப்பாடு அப்படின்னு சொல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரிச்சுட்டு அந்த சாப்பாடு எனக்கும் கொடுங்க, நானும் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி அந்த சாப்பாடு எடுத்து சாப்பிடுவாங்க.
இது வந்து கராமத், நபி அதாவது சஹாபாக்களுக்கு காட்டிய ஒரு கராமத்துன்னு சொல்லி அந்த ஹதீஸ்ல வரும். இந்த கராமத் எப்படி கிடைச்சிச்சுன்னு சொன்னா, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூடயே இருக்கணும், அவங்க கூடயே இருக்கணும்னு சொல்லி அந்த ஆசைப்பட்டு அவங்க போனதின் காரணமாகத்தான் இந்த நிலைமையில நடந்துச்சு. அல்லாஹ் தாலா அந்த ஒரு சூழ்நிலை பார்த்து சந்தோஷப்பட்டான். அதனால அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அங்க வந்து என்னங்க சாப்பாடை வந்து ஒரு இன்னொரு சாப்பாடு கவனத்தை அதிகப்படுத்த மாதிரி ஒரு பரக்கத்தை அங்க அல்லாஹ் தாலா கொடுத்தான். அப்போ ஒவ்வொரு நேரமையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பாசமா இருக்கணும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை ஜியாரத் செய்யணும், அந்த ஒரு ஆசையிலேயே இருக்கணும். இன்னும் இந்த ரமலானுடைய மாசத்துல அதிகமாக ஸலவாத்து சொல்லிட்டே இருக்கணும். ஏன்னா நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக எவ்வளவு நம்ம ஸலவாத்து சொல்றோமோ அல்லாஹ் தஆலா அவ்வளோ நம்ம மேல பிரியப்படுறான். ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது யார் அதிகமாக ஸலவாத்து சொல்கிறாரோ அவரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவுல பார்க்கக்கூடிய ஒரு பாக்கியம் கூட நம்மளுக்கு கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அப்ப அதிகமாக நம்ம இந்த ரமலான் மாசத்துல ஸலவாத்து சொல்றோம். இன்னும் வரகத் இப்னு நௌஃபல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உரிமை விடப்பட்ட அடிமை. அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஒரு வார்த்தைக்காக நான் வந்து ஒரு போர்ல போய் கலந்துக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்படுவாங்க. அதே மாதிரி யமன் தேசத்துக்கு போறாங்க. அந்த யமன் தேசத்துக்கு போகும் பொழுது அங்க சாப்பிட்டுட்டு யமன் தேசத்திலிருந்து அவங்க போர்ல அந்த கூட்டத்துல கலந்துக்காம அவர் வந்து தவறி போயிடுறாரு. அப்போ ஒரு காட்டுக்குள்ள போறாரு. அந்த காட்டுக்குள்ள போகும்போது சிங்கம் வந்துடும். அப்ப அந்த சிங்கத்துக்கிட்ட சொல்ற வார்த்தை என்னன்னு சொன்னா, சிங்கமே, நான் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய உரிமை விடப்பட்ட அடிமை, நான் இந்த மாதிரி ஒரு போருக்கு போயிட்டு இருக்கேன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட வாக்குடைய அந்த வாக்கை காப்பாத்துறதுக்காக நான் போருக்கு போயிட்டு இருக்கேன், என்னை அந்த போர்ல போய் நீ சேர்த்தி விடு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சிங்கம் வந்து அந்த நாய் வாலாட்டுற மாதிரியே வாலாட்டி அவர் கூடயே வரும்னு சொல்லுவாங்க. ஏன் அது கூடயே வந்துச்சுன்னு சொன்னா, எந்த மிருகமும் இவரை எதுவும் டிஸ்டர்ப் பண்ணிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அது கர்ஜனை இட்டுக்கிட்டு அவர் கூடிய பாதுகாப்பா வந்து அதோடைய போர் நடக்கக்கூடிய அந்த கூட்டத்து பக்கத்துல வரைக்கும் அந்த சிங்கம் வந்து விட்டுட்டு போச்சுன்னு சொல்லுவாங்க. அந்த ஹதீஸ்ல வரும். அப்போ இந்த ஹதீஸ்ல அந்த சிங்கம் ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வார்த்தை கேட்டதுனால, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய கட்டளையை நான் செய்யணும்னு அந்த சஹாபி சொன்னதுனால அந்த சிங்கமே அவ்வளவு பணிவா நடந்துக்குச்சுன்னு சொன்னா, அந்த சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது வைத்த அந்த பாசமும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மீது வைத்த அந்த ஒரு அவர் சொன்னக்கூடிய வார்த்தைகளுடைய அந்த இதை காப்பாற்றணும்னு சொல்றது தான் அவ்வளோ ஒரு முக்கியத்துவம் அவர் கடந்துக்கிட்டாரு. வேற எந்த அந்த சிங்கத்தினால அவர் பயந்தாரு அந்த மாதிரி எதுவுமே இல்லை. அப்படிப்பட்ட நம்மளும் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகமாக பாசம் வைக்கணும், நம்ம அதிகமாக நேசம் வைக்கணும். நம்ம யார் அதிகமாக பாசமும் நேசமும் வைக்கின்றோமோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கியாமத்து நாள்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட போக சொர்க்கத்துக்குள்ள நுழையும் போது அவர்கள் கூடயே நுழைய போகக்கூடிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா தரான். கியாமத்து நாள் அன்னைக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து ஒரு மரத்துக்கடியில உட்கார்ந்திருப்பாங்க. ஆனா இந்த மக்கள் யாருக்குமே தெரியாது. எல்லா மக்களும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கிட்ட போய் கேட்பாங்க, ஆதம் என் தந்தை தானே நீங்க, எனக்கு வந்து நீங்க சிபாரிசு செய்யுங்க அல்லாஹ் கிட்ட அப்படின்னுவாங்க.
நானே பாவம் செஞ்சுட்டேன், என் நஃப்சி என் நஃப்சின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. போய் மூசா அலைஹிஸ்ஸலாம்கிட்ட போய் கேளுங்கன்னு சொல்லுவாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம்கிட்ட வருவாங்க, அவங்களும் பாவம் செஞ்சிருப்பாங்க, யா நஃப்சி யா நஃப்சி அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க நீங்க இவங்க ஈசா அலைஹிஸ்ஸலாம்கிட்ட போய் கேளுங்கன்னு சொல்லுவாங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாம்கிட்ட வந்து கேட்டாலும் ஈசா அலைஹிஸ்ஸலாமும் சொல்லுவாங்க, என்னை கடவுள் கடவுள்னு என்ன நான் நம்பிட்டு இருக்கேன், அதுக்கு நான் அல்லாஹ்ட்ட என்ன பதில் சொல்லணும்னு தெரியல, யா நஃப்சி யா நஃப்சின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அந்த நேரத்துல எல்லாருமே என்னடா பண்றதுன்னு முழிச்சிட்டு இருக்கும் பொழுது அந்த நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்பா அந்த நேரத்துல அங்க உட்கார்ந்து யா உம்மத்தி யா உம்மத்தின்னு சொல்லிட்டு இருப்பாங்க ஒரு மரத்துக்கடியில. அந்த நேரத்துல எல்லா மக்களும் போவாங்க, மக்கள் எல்லாத்தையும் அழைச்சிக்கிட்டு அல்லாஹ் கிட்ட போயிட்டு அல்லாஹ் கிட்ட சிபாரிசு செய்வாங்க நம்மளுக்காக. இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரண நேரத்துல கூட என் உம்மத்துக்காக யா அல்லாஹ் நீ என்ன வச்சிருக்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. நான் உம்மத்துக்காக நான் பரக்கத் தரேன், நான் உம்மத்துக்காக நான் பாவம் மன்னிப்பேன், நான் எந்த பாவம் செஞ்சாலும் உடனே பாவம் கொடுத்துட மாட்டேன், நான் வந்து அவர்கள் பாவம் செய்யற வரைக்கும் நான் காத்திருந்து அதுக்கப்புறம் தான் நான் வந்து அந்த பாவத்தை எழுதுவேன், அது வரைக்கும் நான் பாவத்தை எழுத மாட்டேன். இந்த மாதிரி அல்லாஹ் இடத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் வந்து சொன்னது பின்னாலதான் சரி என்னோட ரூஹ் எடு அப்படின்னு சொல்லுவாங்க. அது வரைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரூஹ் எடுப்பதற்கு அவங்க வந்து என்னுடைய உம்மத்துக்கு என்ன பதில் அப்படின்னு சொல்லி நின்றுருப்பாங்க. அந்த கடைசி நேரம் வரைக்கும் உம்மத் உம்மத் என்று சொல்லக்கூடிய ஒரு வாக்கியம் அந்த நபர் யாருன்னு சொன்னா நம்ம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். அப்படிப்பட்ட ஒரு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பாசம் நம்ம அதிகமாக வைக்கணும். அதிகமாக நம்ம எப்போ வைக்க ஆரம்பிக்கிறோமோ அப்பதான் நம்மளுடைய உள்ளமும் சரி நம்மளுடைய ஈமானும் சரி சரியான பாதையில நம்ம போகும். அதனால அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபியின் மீது அதிகமாக பாசம் வைக்கக்கூடிய ஒரு நன்மக்களாக நம்மளை ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.